உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு ஜோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பதில் இல்லை, எப்படி வாழ்ந்தோம் என்பதில் தான் இருக்கிறது. முற்காலத்தில் இருந்து தற்காலத்தை ஒப்பிட்டு பார்க்கிறோம். எத்துணை இன்பம், நல்ல மனிதர்கள், வலியோரை வளமாக்கும் சேவை உள்ளங்கள், மரத்தடி போய் ஆயிரம் ஆயிரம் கல்விக்கூடங்கள், மற்ற நாடுகள் வியக்க விஞ்ஞான வளர்ச்சி. உண்மையில் வளர்ச்சியில் நமக்கும் சிறிதளவாவது பங்குண்டு. எத்துணை துன்பம், அடக்குமுறை, வன்முறை, கொலை, ஊழல், தரம் கெட்ட அரசியல், மறுக்கவில்லை, இவற்றிலும் நமக்கு சிறிதளவு பங்குண்டு. துன்பத்தில் அல்லவா நாம் அதிக நேரம் இருக்கிறோம். நம் மனதை மாற்ற இறைவனின் ஆலயம் செல்கிறோம். ஆனால் இறைவனே இறைவனே என்று முறையிடுபவனுடைய செபம் கேட்கப்பட மாட்டாது. மாறாக தந்தையின் விருப்பப்படி அல்லவா நடக்க வேண்டும். ஒரு நல்ல பெற்றோருக்கு இரண்டு வகையான குழந்தைகள் இருக்கலாம். ஒன்று, பெற்றோரைப் போலவே நல்ல குழந்தையாக வளர்வது. இரண்டாவது, பயமின்றி அடாவடித்தனமாக அலையும் குழந்தை. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மக்கள் அருங்குறியொன்று கேட்க இயேசு ஜோனா இறைவாக்கினர் மூலமாக ஆண்டவர் நினிவே மக்களை எச்சரித்தது, மனமாற வைத்தது போல இந்த தலைமுறையினரையும் எச்சரித்துத்தான் மனமாற்றமடைய செய்ய முடியும் என்பதை உணர்த்துகிறார். தாமதிக்காமல் சற்று சிந்தித்து பார்ப்போம். எப்படியும் ஒரு காலத்தில் உண்மை வாழ்க்கையை உணர்வோம், மனம் மாறுவோம். ஞானத்தின் மூலம் இதுவரை கிடைத்த அனுபவத்தை கொண்டு இப்போதே மனம் மாறி சந்தோஷம் காண்போம். அல்லது வாழ்வில் அடிவாங்கி உதை வாங்கி சாகும் தருவாயில் பட்டறிவின் மூலம் சந்தோஷ வாழ்க்கை இழந்து கடைசியில் அழிந்து போவோம். முதல் வாசகம் சொல்லப்படுவது போல அடிமை தலைகளிலிருந்து விடுபட்டு இயேசு கொடுக்கும் உரிமை வாழ்வை வாழ்வை நோக்கி பயணம் செய்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.